அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்குறோன்னாக்கா, சென்னையில் ஒர்க் ஆகிட்டுருக்க 4K Android box VC IPTVன்னு சொல்கிறாங்க. இது எப்படின்னா சென்னையில் லான்ச் பண்ணி ஓடிக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. இது சம்மந்தமான உங்களுக்கு வந்து இதில் என்னென்ன பார்க்கலான்னாக்கா, எதுவுமே டிவி கிவி எதுக்குமே தனிப்பட்ட முறையில் வந்து ரீசார்ஜ் பண்ண தேவையில்ல. இதில் நம்ம எப்போ என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, நமக்கு எப்போதுமே வந்துட்டு IPTV கிடைக்கும், இன்டர்நெட் கிடைக்கும், OTT app, WiFi and voice call இதெல்லாம் வந்துட்டு இதில் கிடச்சிரும். ஆனால் வந்துட்டு நீங்கள் மந்த்லி கட்ட போகிறது அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 500 ரூவா மட்டும் தான். அதுக்கு என்ன பண்ணால் ஆண்ட்ராய்டு பாக்ஸ் வாங்க போகிறோம், அவங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் சார்ஜஸ் அனுப்ப போகிறோம். மந்த்லி மந்த்லி 500 ரூவா கட்டினா போதுங்க. நம்ம வந்து எப்போதுமே ஆண்ட்ராய்டு பாக்ஸு வாங்கிட்டுனாக்கா டிவி கேபிள் டிவி தனிப்பட்ட முறையில் ரீசார்ஜ் பண்ண தேவையில்ல. அண்டு வந்துட்டு நம்ம ஃபோனு மொபைலுக்கு வந்துட்டு நெட்டுக்கு தனியாக காசு போட தேவையில்ல. அண்டு இதுலேயே வாட்ச்சு இதுலேயே வந்துட்டு வாய்ஸ் ஃபோன் வந்துடும். அது இல்லாமல் நம்ம வந்து வீடியோ கால் பண்ணிக்கலாம், அன்லிமிட்டெடு தான். இது எங்கே ஒர்க் ஆகிட்ருக்காங்க? சென்னையில் ஒர்க் ஆகிட்ருக்கு. நீங்கள் அது சம்மந்தமான கேள்விகள் கேட்டால் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் அவங்களே பதில் சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த பாக்ஸை வந்து இன்ஸ்டால் பண்ணால் போதுங்க. நன்றி, வணக்கம்.